வணக்கம். அரசியல் தீர்வுகளை தேடும் இந்நாட்டு மக்கள் பொருளாதார தீர்வுகள் குறித்து கவனம் செலுத்தவில்லை என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். மன்னாரில் இடம்பெற்ற இளையோர் சந்திப்பிலேயே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். சுபிட்சமான எதிர்காலத்துக்கான பயணம் என்ற பெயரில் இளைஞர் அமைப்பு ஏற்பாடு செய்த இந்நிகழ்வு மன்னார் நகரசபை மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வு வடக்கு மாகாண கல்வி அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது இளைஞர் மத்தியில் சென்று அவர்களின் பிரச்சனைகளை கேட்டறிந்த ஜனாதிபதி அவர்களின் கேள்விகளுக்கும் சாதகமான பதில்களை வழங்கினார். கோவிட் பொருளாதார நெருக்கடியின் காரணமாக 4 வருடங்களாக தொழில்களை வழங்க முடியாமல் போனதோடு தொழில் கிடைத்த பலரும் அவற்றை இழந்து நிற்கும் நிலையும் ஏற்பட்டது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டியுள்ளது என்று ஜனாதிபதி தெரிவித்தார். அதனால் புதிய பாதையில் சென்று தொழில் வாய்ப்புகளை உருவாக்க வேண்டுமா, இல்லாவிட்டால் பழைய முறையில் சென்று வீழ்ச்சி அடைவதா என்பதை தீர்மானிக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். அதனை அடுத்து மன்னார் மாவட்ட வர்த்தகர்களுடன் நேற்று இடம்பெற்ற சந்திப்பில் அரசு முன்மொழிந்திருக்கும் வேலை திட்டங்களுடன் முன்னோக்கி பயணிக்கும் பட்சத்தில் எதிர்காலத்தில் பெருமளவான முதலீட்டாளர்கள் நாட்டுக்கு வருகை தருவார் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். காலத்துக்கு காலம் பொருளாதார கொள்கைகளை மாற்றிக்கொள்ளாமல் சரியான பொருளாதார கொள்கையை தொடர்ச்சியாக பின்பற்றினால் நாடு முன்னேற்றம் அடையும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். அதற்காகவே பொருளாதார மறுசீரமைப்பு சட்டமூலத்தை சமர்ப்பித்திருப்பதாக தெரிவித்த ஜனாதிபதி அதனை எந்த ஒரு அரசும் முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என்றும் கூறினார். நீண்ட காலமாக அரசியல் ரீதியான தீர்வை தேடும் இந்நாட்டு மக்கள் ஒருபோதும் பொருளாதாரத்தின் பக்கமாக தீர்வை தேடவில்லை என்றும் சரியான பொருளாதார கொள்கையின் ஊடாக மாத்திரமே நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். சரிவடைந்திருந்த பொருளாதாரத்தை குறுகிய காலத்தில் கட்டியெழுப்ப தன்னால் முடிந்ததென தெரிவித்த ஜனாதிபதி பொருளாதாரம் வலுவடையும் போது அதன் பலன்கள் சகல தரப்பினருக்கும் கிடைக்கும் என்றும் குறிப்பிட்டார். எதிர்வரும் அதிபர் தேர்தலில் எந்த வேட்பாளருக்கு ஆதரவு வழங்குவது என்பது தொடர்பில் இதுவரை தீர்மானிக்கப்படவில்லை என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. தாம் தற்போது ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியில் இருப்பதால் அந்த கூட்டணியுடன் இணைந்து செயற்பட எதிர்பார்த்துள்ளதாக அக்கட்சியின் தலைவர் தெரிவித்தார். எனினும் கட்சி வேறு முடிவெடுத்தால் அது பற்றி பரிசீலிக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். அதிபர் தேர்தலில் போட்டியிட்டால் ரணில் விக்ரமசிங்கவே வெற்றி பெறுவார் என அவரது பிரதிநிதிகள் தெரிவிக்கின்றனர். ஆனால் அவர் உத்தியோகபூர்வமாக தேர்தலில் போட்டியிடப் போவதாக அறிவிக்கவில்லை எனவும் முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் மேலும் தெரிவித்தார். திருடன் என்ற கருத்தும் திருடனை பிடித்து ஆட்சிக்கு வருவோம் என்ற கோஷமும் எதிர்வரும் காலங்களில் இல்லாதொழிக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராயபக்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், நாம் ஆட்சிக்கு வந்தவுடன் கிராமிய அலகுகளிலிருந்து Colombo துறைமுக நகரம் வரை முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்சவால் ஆரம்பிக்கப்பட்ட செயற்திட்டங்கள் அனைத்தும் மீள ஆரம்பிக்கப்படும். அதற்கு தேவையான தலைமைத்துவம் எம்மிடம் உள்ளதோடு அவற்றை செயற்படுத்துவதற்கான நல்ல தலைமைகளும் உள்ளன. அதேவேளை இலங்கை அரசியலால் மக்கள் குழப்பத்தில் உள்ளனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் ஒரு கட்சியில் இருக்கும்போது அதனை விசாரித்தவர்களும் அதே கட்சியில் உள்ளனர். இதனால் மக்களோடு நாமும் குழப்பத்தில் உள்ளோம் என குறிப்பிட்டுள்ளார். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.